எங்களோட சமுதாயத்தில் வந்து திறமைகளை வெளிக்காட்ட இல்லாமல் நிறைய பேர் முடங்கி இருக்காங்க.
மதிய உணவு சாப்பிட்றதுக்காண்டி வந்திருக்கிறோம்.
நான் வந்து இப்போ வந்து வேர்ல்ட் ரெக்கார்ட் அச்சீவ் பண்ணியிருக்கிறேன்.
நான் வந்து ஆன்லைனில் படித்து நிறைய சாதிச்சிருக்கிறேன்.
முயற்சியாலையும் ஊக்கத்தாலையும் தான் நாங்கள் இந்த அளவுக்கு வந்து இன்றைக்கு அச்சீவ் பண்ணியிருக்கிறோம்.
வீட்டை விட்டு வெளியில போய் வேலை செய்யக்கூடிய சூழல் வந்து எனக்கு அமையல.
இல்லை, ஒவ்வொரு குடும்ப வேலையிலேயே பிஸியாக இருக்கிற கேர்ள்ஸுக்காக அதில் ஆரி ஒர்க் செஞ்ச நாங்கள்.
முல்லைத்தீவில் மாஞ்சோலை என்ற இடத்துக்கு நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து சரியாக 7 மணி போல் புறப்பட்டு இப்போ நாங்கள் mullativu மண்ணில் நின்று கொண்டிருக்கோம். என்னத்துக்காண்டி நாங்கள் mullativu மண்ணுக்கு வந்து நாங்கள்னு சொன்னால் இங்கே ஒரு விழா ஒன்று இருக்குது. என்ன விழாண்ட விளக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த விழாவை ஏற்பாடு செய்தாக்களை நான் கேட்டு சொல்கிறேன். இந்த விழா எனக்கு எப்படி தெரியுமென்று கேட்டீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நான் நடப்பயணம் போய் கொண்டிருக்கீங்கள, வவுனியா இருக்குது தானே, வவுனியாவிலேருந்து மன்னார் போய் கொண்டிருக்கீங்கள ஒரு அக்கா ஒரு ஆள் கண்டிப்பாக இந்த விழாக்கு வாங்கன்னு சொல்லி என்ன வர சொல்லியிருந்தவா. அந்த வகையில் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். என்ன ஒரு 1.5 கிலோமீட்டரில் நாங்கள் அந்த இடத்துக்கு போயிடுவோம். யாரா என்ன சேனலில் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. அப்படி தட்டினா தான் நானும் நல்ல உற்சாகமாக காணொலிகள்லாம் போடுவேன். இப்போ நாங்கள் முல்லைத்தீவில் மாஞ்சோலை என்ற இடத்துக்கு நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். இங்கே குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் குயின் பேலஸ்ன்னு சொல்லி இங்கே தான் வந்திருக்கோம். இங்கே என்ன விழா நடக்குதுன்னு சொல்லி நாங்கள் உள்ளுக்க போய் கேட்டு அறிஞ்சு கொள்வோம். பாருங்க, உள்ளுக்க வந்துட்டோம். வந்தோடனே இந்த மாதிரி தான் இருக்குது அந்த பேலஸ். அப்படி நாங்கள் உள்ளுக்க போய் பார்ப்போம். இந்த நிகழ்வுக்காண்டி தான் நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து mullativu நோக்கி வந்த நாங்கள். இது என்ன நிகழ்வுண்டு இந்த காணொலியை முழுமையாக பார்க்கக்குள்ள உங்களுக்கு விளங்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மங்கள விளக்கேற்றுற நிகழ்வு நடந்து கொண்டு இருக்குது. அதையும் உங்களால் காணக்கூடிய மாதிரி இருக்கும்.
திருமதி ஸ்ரீ பாஸ்கரன் முத்துலட்சுமி அவர்களை அழைத்து நிற்கின்றோம். இந்த நிகழ்வுடைய பொறுப்பாசிரியராக இருந்து அனைவரையும் வழிபடுத்திய ஸ்ரீ பாஸ்கரன் அவர்களையும் மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு அழைத்து நிற்கின்றோம்.
இதில் கொப்பிரைட் பிரச்சனை காரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் என்னால் முழுமையான நடனம் போட முடியாமல் போயிட்டுது. உங்களுக்கு தெரியும்.
गणनायकाय गणदैवताय गणाध्यक्षाय धीमहि।
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் லக்ஷ்மி. என்னோட ஃபுல் நேம் முத்துலக்ஷ்மி ஸ்ரீ பாஸ்கரன். நான் வந்து பிறந்து வளர்ந்தது எல்லாமே இந்தியா தான். ஸ்ரீலங்காவில் வந்துட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிக்கும் போது எனக்கு வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் படிச்சிருக்கேன். ஆனால் நான் படித்த படிப்புக்கு எனக்கு வேலை வந்து தேட முடியல. வீட்டை விட்டு வெளியில் போய் வேலை செய்யக்கூடிய சூழல் வந்து எனக்கு அமையல. அப்போ வீட்டில இருந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு நான் வந்து ஆரி ஒர்க், தையல் இதெல்லாம் செய்ய ஆரம்பித்தேன். என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பாங்களே, வீட்டை விட்டு வெளியில போய் வேலை செய்ய முடியாம நிறைய பேர் இருப்பாங்களே, அவங்களுக்கு நான் ஒரு முன் உதாரணமா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆன்லைன் மூலமா சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சேன். ஸோ இதே லெவல்லையே நம்ம போயிட்டு இருக்கோமே, இதை தாண்டி நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்ட் ரெக்கார்டு ஏதாவது செய்யலாம் அப்படின்னு ரொம்ப நாள் யோசிச்சேன். நிறைய ஃபீல்டில் ட்ரை பண்ணினேன். சரி, நம்ம செய்கிற துறையில செய்யலாம் அப்படின்னு நிறைய சர்ச் பண்ணி என்ன டாபிக் செய்யலாம், என்ன டாபிக் செய்யலாம் அப்படின்னு யோசிச்சேன். ஏன்னா வேர்ல்ட் ரெக்கார்ட்னாலே யாரும் செய்யாததை செய்தாதான் நம்ம வந்து வேர்ல்ட் ரெக்கார்ட் செய்ய முடியும். இது இன்னொரு தடவை டக்குன்னு யாரும் அச்சீவ் பண்ணாத மாதிரியும் இருக்கணும். நிறைய யோசிச்சுட்டு நேஷ்னல் லீடர் டாபிக் எடுத்து செய்யலாம் அப்படின்னு யோசிச்சு கலாம் வேர்ல்ட் ரெக்கார்டில் நாங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி வேர்ல்ட் ரெக்கார்டை அச்சீவ் பண்ணியிருக்கோம். இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்காக நாங்கள் நிறைய உழைச்சிருக்கோம். இது ரொம்ப ரொம்ப எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறோம். நானும் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். பார்ட்டிசிபேட் பண்ண எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் எல்லாருக்கும் நான் வந்து வாழ்த்து சொல்லிக்கிறேன் இது மூலமா.
அது மேலும் மேலும் சாதனை புரிவதற்கான ஒரு அமையும். ஆம், எங்களுடைய பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும் உரித்தாகட்டும்.
தாங்கள் தாங்கள் தங்களுடைய வடிவமைப்பின் மூலமாக தங்களுடைய திறமைகளை இங்கே வெளிப்படுத்தி நாங்கள் எல்லோரும் பார்வையிட்ட போது அந்த ஒவ்வொரு உருவங்களையும் அந்த இடத்திலே கண்முன்னே அவர்கள் கொண்டு வந்து இவர் இன்னார்தான், வீரபாண்டிய கட்டபொம்மன் தான், இவர் இன்னார்தான் என்று நாங்கள் அந்த நாங்களே வியக்கத்தக்க வகையில் நல்ல திறமையான ஒரு வழியை, திறமையான ஒரு வழியை அவர் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த வகையிலே இந்த பாராட்டுகள் உங்கள் அனைவராலும் என்னாலும் இந்த டிசைனர்களுக்கு, அதாவது வடிவமைப்பாளர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தொடர்ந்து இதை ஊக்குவித்த, அதாவது இதற்கு வடிகாலாக இருந்த, வடிகால் என்றுதான் இப்போ சொல்ல வேண்டும். ஏனென்றால் வடிகால் அமைப்பு சீரில்லாததால் வெள்ளங்கள் மிக அதிகமாக வந்து எங்கள் எல்லோரையும் புரட்டி போட்டு விட்டது. அப்போ வடிகாலாக இருந்து ஒரு திறமையான வகையில இந்த தம்பதியினர் செயல்பட்டதை நான் பாராட்டுகின்றேன்.
புரிய காரணமாக இருந்த ரத்னம் ஸ்ரீ பாஸ்கரன் முத்துலட்சுமி அவர்கள் தற்பொழுது மெடல் அறிவிக்கப்பட்டு வெற்றி கிண்ணம் வழங்கப்பட்டு கௌரவப்படுத்தும் நிகழ்வு தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து அவர்களை தட்டிக் கொடுக்கின்ற உள்ளம் படைத்தவர்களாக இருக்க வேண்டும். கலைஞர்களை நீங்கள் கௌரவிக்க வேண்டும். அடுத்தது
பாடல் பாடுகிறேன் நன்றியின் கண் ஓடை ஒன்று பாடி செல்லும் ரெண்டு கரை கேட்கத்தான்.
சான்றிதழ்களை பெறுவதற்காக ஆனந்தராசா சத்யா,
வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டிய பின்.
சகிதா, பர்ணிகா.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா ஹலாம் அவார்ட் கிடைச்சு எல்லாருமே குரூப் போட்டோ பிடிச்சோன்னு இருக்கு நம்ம பாருங்க.
சான்றிதழ் வழங்குற கதைக்கு 46 mullativu கொண்டா கம்பெனி எழுதாது பேரை போட்டால் தான் போடுவாங்க. வெளியே போய் மாலை.
ஹாய், வணக்கம். நான் வவுனியாவிலேருந்து நளாயினி கதைக்கிறேன். நான் அபி ஃபேஷன் டிசைனரில் கலாம் வேர்ல்ட் ரெக்கார்ட் பார்ட்டிசிபேட் பண்ணினான். அதில் நாங்கள் நேஷ்னல் லீடர்ஷிப் ஒன்று செஞ்சு நாங்கள், அதில் ஆரி ஒர்க் செஞ்ச நாங்கள். நாங்கள் இப்போ வாங்க அதை நான் செஞ்சதை பார்ப்போம். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பார்ட்டிசிபேட் பண்ணோம், அதை பார்ப்போம் வாங்க. இதில் நாங்கள் காட்சிப்படுத்தப்பட்ட எல்லா படங்களுமே எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் செஞ்சது தான். இதில் நான் சுப்பிரமணியம் சிவா அவர்களை செஞ்சேன். வாங்க பார்ப்போம். இதுதான் என்னோட படம். நான் இவர் தான் சொன்னேன். இவர் இந்தியாவில் ஒரு போராட்டத்துக்காக ஈடுபட்டவர், சுதந்திர போராட்டத்துக்காக ஈடுபட்டவர் என்றபடியால் நான் சுப்பிரமணியம் சிவா அவர்கள் தேர்ந்தெடுத்து செஞ்சேன்.
இது முழுக்க முழுக்க நூலால செய்தது என்ன?
முழுக்க முழுக்க நூலால் தான் செஞ்சது. ஒரு குறிப்பிட்ட நாள் தந்தாங்க, அதுக்குள்ளே செஞ்சு முடிச்சேன்.
எத்தனை நாள் பிடிச்சது?
4 நாள் பிடிச்சது.
4 நாள். என்ன சுப்பிரமணியம் சிவா, இதுக்காண்டி தான் இந்த அவார்டு கிடைச்சிருக்கு. என்ன இந்த அவார்டு இந்தியால இருந்து வந்ததா இல்லாட்டி இங்க இருந்து?
இதுக்காக தான் அவார்ட் கிடைச்சிருக்கு. இந்தியாவில இருந்து தான் வந்தது எங்களுக்கு. ஆன்லைன் மூலமாக செஞ்சாக்களுக்கு இந்தியா மூலமாக பார்சல் பண்ணி விட்டாங்க. அது எங்களோட அபி ஃபேஷன் டிசைனர் பேஸ் அதை இங்கே ஃபங்க்ஷனாக செஞ்சது அவங்களுக்காக. இப்போ முக்கியமாக இது சொல்ல போகணும்னு சொன்னால், வீட்டில் இருக்கிறவங்க, வெளியில் தெரியாதவங்க எல்லாருக்குமே இது பொதுவான ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். இல்லை ஒவ்வொரு குடும்ப வேலையிலேயே பிஸியாக இருக்கிற கேர்ள்ஸுக்காக இது வீட்டில் இருந்தே ஆன்லைன் மூலமாக ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணுற நிகழ்வாக அமைஞ்சிருக்குது. எங்களாலையும் சாதிக்க முடியுமென்றது தான் இது. வீட்டில் பிஸியாக இருக்குது, குடும்பத்தை பார்க்குறது, பிள்ளைகளை பார்க்குறது, அவங்களுக்கு எல்லாமே இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். எங்களாலையும் முடியும் என்று சொல்லி நாங்கள் சாதிச்சு காட்டணும். அதுதான் இது.
இல்லை
எல்லாரும் முயற்சி செஞ்சால் இதை பங்கு பற்றி கொள்ளலாம்.
மொத்தமாக இதில் எத்தனை பேர் பங்கு பெற்றினது?
60 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதில் இடையில இடையில வந்த பாதிப்பால் ஒரு 46 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க இதில்.
46 பேர். இதில் 46 ஆறு இருக்கு என்ன?
ஓ, இது எல்லாமே இப்போ ஒரு இடத்துல இருந்து இல்லை, இலங்கை ஃபுல்லாக வெளிநாட்டுல இருந்து கூட பங்கு பற்றி இருக்காங்க.
ஓ, அதில் இந்தியான்னு சொல்லியும் பார்த்தேன்.
இது இந்தியா, லண்டன், எல்லா நாட்டுல இருந்துமே ஒரு இடத்துக்கு குறிப்பிட்ட மாதிரி பழகிருக்காங்க எல்லாருமே. ஆன்லைன் மூலமா சாதிக்க முடியுமென்றது தான் இது.
இப்போ 25 மாவட்டத்துலேயும் மக்கள் இருக்கு நம்ம அதில்.
ஓ, எல்லாம் 25 மாவட்டம் மட்டும் இல்லை, இலங்கையில இப்போ ஒவ்வொருத்தருக்கு விருப்பம் வரும், எல்லாருக்கும் நம்பிக்கை இல்லை தானே. இது எங்களோட மிஸ்ஸால சாதிச்சு காட்டலுமென்று சொல்லி தான் ஒவ்வொருத்தரையும் அதுக்குள்ள இது செஞ்சுவாங்க. வாங்க பார்ப்போம்.
இதில் பார்த்தாலே தெரியும் பாருங்க. இதில் வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படி எல்லாமே நூலால் தான் செய்திருக்கு வேறங்க. இதில் பார்த்தா தெரியும். இப்படி நம்மளை காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே மாவீரன் புலித்தேவன், மகாத்மா காந்தி.
இந்தியாவில் ஜான்சி ராணி பாருங்க, ஜான்சி ராணி.
நான் யாழ்ப்பாணத்திலிருந்து பெர்னார்ட் கரோலின், அபி ஃபேஷன் டிசைனர்ஸ் அறிவர்க்கில் தான் இது செய்தோம். இவங்க சொன்னது அநேகமாக எல்லாரும் சொல்கிறது ஆன்லைனில் படிக்க இயலாது கஷ்டம்னு சொல்லி. ஆனால் நாங்கள் படித்து இப்படி ஒரு கலாம்ஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் எங்களோட மிஸ்ஸிர முயற்சியாலையும் ஊக்கத்தாலையும் தான் நாங்கள் இந்த அளவுக்கு வந்து இன்றைக்கு அச்சீவ் பண்ணியிருக்கிறோம். எங்களுக்கு பெரிய சந்தோஷமா இருக்குது. மிஸ்ஸுக்கும் thank பண்ணுறோம். Thank you.
என் நேம் வந்து ஏ நிகேந்தினி. நான் வந்து மன்னார் டிஸ்ட்ரிக்டில் வந்து இருக்கிறேன். கலாம்ஸ் வேர்ல்ட் ரெக்கார்டில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த அச்சீவ்மெண்ட் வந்து செய்திருக்கிறேன். நான் வந்து ஆன்லைன் ஸ்டூடெண்ட் தான். ஆன்லைனில் வந்து தான் இந்த ஒர்க்கை வந்து செய்யலாம்னு சொல்லி கோர்ஸ் படித்தா தான் ஒரு அச்சீவ்மெண்ட் செய்யலாம்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லை. நான் வந்து ஃபேஸ்புக்கில் ஒரு ஆட் பார்த்து தான் இந்த லக்ஷ்மி மிஸ்ஸோட கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணேன். ஆனால் இப்போ ஆஃப்லைனில் படித்து சாதிக்கிறதை விட நான் வந்து ஆன்லைனில் படித்து நிறைய சாதிச்சிருக்கிறேன். இதில் நான் இதில் வந்து அந்த மிஸ்ஸிட வந்து கிளாஸில் ஜாயின் பண்ணதுக்கு பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். நீங்களும் வந்து விரும்பினா இந்த ஆன்லைன் கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணலாம்.
நான் வந்து இப்போ வந்து வேர்ல்ட் ரெக்கார்ட் அச்சீவ் பண்ணியிருக்கிறேன். நான் அபி ஃபேஷன் டிசைனரில் தான் சேர்ந்து ஆரி ஒர்க் படித்து டெய்லரிங் படிச்சிருக்கிறேன். அவாட்டியை தான் ஃபுல்லாக படித்து ஆரி ஒர்க் செய்து நாங்கள் இப்போ ஒவ்வொரு நேஷனல் லீடர்ஸோட நேமை எடுத்து அவரோட நான் வந்து இவர் செம்பகராமன் பிள்ளை இவரோட ஃபிக்சர் எடுத்து அவர் ஆரி ஒர்க் செய்து அப்படி நாங்கள் ஒரு 50 பேருக்கிட்ட சேர்ந்து செய்து கலாம் வேர்ல்ட் ரெக்கார்டுக்கு அனுப்பி அங்கே அவங்க ஓகே பண்ணி எங்களுக்கு வேர்ல்ட் ரெக்கார்ட் இது கிடைச்சிருக்கு. இது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் தான். எங்கள் எல்லாருக்குமே, எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் தான். அது எங்களுக்கு எல்லாருக்கும் எங்களோட டீச்சருக்கும் இந்த பெருமையான ஒரு விஷயம்தான். இதை நினைச்சு நாங்கள் இதை இன்னும் நாங்கள் தொடர்ந்து செய்து ஒரு ஃபேஷன் டிசைனில் இன்னும் ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு எல்லாருமே வருவோம்ன்றது வருவோம். மற்ற இன்னும் நிறைய பேரை வளர்க்கக்கூடிய தன்மையும் எங்களோட கூட செய்தவங்களுக்கு நிறைய இருக்குது. அதால் எல்லாரும் இது எங்களுக்கு ஒரு பெரிய வளர்றதுக்கு ஒரு சான்ஸாக கிடைச்சிருக்கு.
நான் ரிஸ்வானா, கண்டி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நாவலப்பிட்டிலேருந்து வந்து வரேன். நான் அபி ஃபேஷன் டிசைனிங்கில் ஒரு அச்சீவ்மெண்ட்டில் அச்சீவ் பண்ணியிருக்கிறேன். பொதுவாக எங்களோட சமுதாயத்தில் வந்து எங்களோட திறமைகளை வெளிக்காட்ட இல்லாமல் நிறைய பேர் முடங்கியிருக்காங்க. அப்படி இருக்காமல் எங்களை மாதிரி வெளியே வந்து எங்களை திறமைகளை வெளியே காட்டி எங்களால் முடியுமான இதுகளை செய்து சாதனையாக உங்களுக்கும் எல்லாருக்கும் பங்கு பெறலாம். அதோட இதில் வந்து என்னால் முடியுமான ஒரு ஆரி ஒர்க்கை செய்து நான் இன்னும் பல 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 விதமான தையல் துறையிலையும் என்னால் முடிந்த சாதனைகள் செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு என் இது வந்து ஏஆர் ஃபேஷன். அதில் நான் டிசைனராகவும் இருக்கிறேன். ஏஆர் ஃபேஷன் டிசைனும் படித்து கொண்டிருக்கிறேன். இது மாதிரி எல்லாத்தாலையும் முடியும் என்று என்னையால் முடிந்த ஒரு திறமையை காட்டியிருக்கிறேன். உங்களாலே முடியும் என்று நான் சொல்கிறேன். நன்றி.
இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மதிய உணவு சாப்பிட்றதுக்காண்டி வந்திருக்கிறோம். இதில் பார்த்தா தெரியும் பாருங்க. அண்ணா வணக்கம். அண்ணன் ஞாபகம் இருக்கு, அண்ணன் ஞாபகம் இருக்குமென்று நினைக்கிறேன்னு சொன்னால் அந்த நடப்பயணத்தில் வவுனியால வச்சு பார்த்துருப்பீங்க வேற.
நண்பர்கள் எங்களுக்காக பெரிய ஆதரவு தந்திருக்காங்க. யாழ்ப்பாணத்தை மெனக்கெட்டு முல்லை வேலைக்கு வந்திருக்காங்க. பெரிய நன்றி.
சந்தோஷம் சந்தோஷம்.
அப்படி எங்களை அப்புறம் ஜிம் மட்டும் 106 கிலோ.
ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த விழாவை முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் வீட்டை வலிக்கிட்டாச்சு. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் நோக்கி புறப்பட்டு கொண்டிருக்கோம். அந்த வகையில் இந்த விழா பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாகவே ஒரு பெண்களை ஊக்கப்படுத்துகிற விதமாக இந்த விழா நடத்தப்பட்டது. இப்போ சரியாக நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கோம்னு சொன்னால் வட்டுவாகல் பாலத்தால் போய் கொண்டிருக்கோம். இந்த பாலம் மறக்க முடியாத ஒரு பாலம் உண்டு. இப்போ கூட கிட்டல்ல இந்த இடத்துல அதாவது மழை பெய்து வெள்ளம், அதாவது ரோட்டு ஃபுல்லாக வெள்ளம் தான் நின்றது. அதில் கூட அந்த வடிகால் அமைப்பை பற்றி பேசியிருப்பார். வடிகால் அமைப்பு பிள்ளையாக இருந்தாலும் இந்த முறை இப்படி ஒரு வெள்ளப்பெருக்கு நாங்கள் எதிர்கொண்டு நாங்கள் இதால் கணக்க மக்களும் கஷ்டப்பட்டிருக்கணும். இப்போ கூட கஷ்டப்படுற நிலையில தான் இருக்கணும். கணக்க வீடுகளுக்கு வெள்ளம் போய் வீடுகள் அழிச்சு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாணவர்கள் இறந்திருக்கணும். இந்த வடிகால் அமைப்புன்றது உண்மையாகவே நல்லபடியாக இருந்தால் தான் இந்த மாதிரி வெள்ளப்பெருக்குகளை நாங்கள் வாரதை தவிர்த்து கொள்ளலாம். இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது இந்த ரோடே தெரியாத அளவுக்கு தான் அதாவது தண்ணின்ற அதாவது ஓட்டம் இருந்தது. இதில் இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்க தண்ணி ஓட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லி. உங்க இதில் பார்த்தாலே தெரியும். இப்போ நாங்கள் முள்ளிவாய்க்கால் மண்ணுக்கு வந்துட்டோம். எத்தனை அப்பாவி உயிர்கள் பறி போன இடம் பாருங்க. புதுக்குடியிருப்பு சந்தைக்கு வந்துட்டோம். எல்லாருக்கும் தெரியும் புதுக்குடியிருப்பு சந்தி இதுதான் சொல்லி. எதுக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதுதான் புதுக்குடியிருப்பு சந்தி.
நான் பார்த்த இந்த இயற்கை காட்சியை நீங்களும் பார்த்து கொண்டு வாங்க, என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பாருங்கோ. வேறு லெவலில் இருக்குது இந்த வயல்கரை, அருமையாக இருக்குது. உண்மைக்கும் இந்த மாதிரி இயற்கை காட்சிகளை பார்க்கக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி ஒன்று வரும். அந்த மாதிரி புத்துணர்ச்சி உங்களுக்கும் வரும்னு நினைக்கிறேன். வீடியோ பார்க்கல எப்படி தெரியல, எங்களுக்கு நேரில் பார்க்க நல்லா இருக்குதுங்கோ. தேக்கங்காடு இருக்குது தானே, தேக்கங்காடு. இந்த தேக்கங்காட்டால் போனாலே இந்த மரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கதை ஒன்று சொல்லும். நீங்கள் போய் பாருங்கவன், அது உங்களுக்கு தெரியும், அதை நீங்களே உணருவீங்க. ஓகே சகோதரங்கள், மீண்டும் ஒரு காணொளி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் பவிஸ்டன். பாய், சந்திப்போம்.